நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. NextGen Astro channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு வக்ர பலன்களை பற்றி நம்ம பார்க்க போறோங்க. குரு பகவான் ஆனவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரகங்கள்ல முழு சுபத்தன்மையை கொண்டவர் குரு பகவானுங்க. எந்த ஒரு கிரகம் பாதிப்பை கொடுத்தாலும் குருவோட பார்வை அந்த கிரகத்து மேல பட்டுச்சு அப்படின்னா அந்த கிரகத்தோட கெடுதல் தன்மை கட்டாயம் குறைஞ்சுதாங்க போகும். ஏன்னா அந்த அளவுக்கு குருவோட தன்மை ஒரு முழு சுபத்தன்மையா வந்து இருக்குங்க. இந்த குரு வக்ரம் வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள், அதாவது ஆங்கிலத்துக்கு வந்து பார்த்தோம்னா 9/10/2024 இருந்து 4/2/2025 வரைக்கும் குரு வக்ர காலமானது இருக்குங்க. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி நான் சொல்லக்கூடிய நாட்கள். அடுத்து இந்த வீடியோல இந்த குரு வக்ர பலன் யாருக்கு சாதகமா இருக்கு, யாருக்கு சாதகமா இல்லை, சாதகமா இல்லாதவங்களும் எப்படி சாதகமா மாத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாங்க. குரு வந்து எப்படி வக்ரமாகிறாருன்னு பார்த்தா ரிஷபராசியில குரு பகவான் இப்ப இருக்காரு. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் இடமான ரிஷபத்துல இருக்காரு. ரோகிணி நட்சத்திரத்திலையும் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் வக்ரமாயி போக போறாருங்க. பிறப்பு ஜாதகத்துல இந்த குரு வக்ர பலன் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு குரு எப்படி இருக்காரு, வக்ரமா இருக்காரா, எந்த சூழ்நிலையில இருக்காரு, குரு தசை உங்களுக்கு நடக்குதா, இல்ல குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சமம் நடக்குதா, எப்படி இப்படியெல்லாம் நம்ம பார்த்து அதான் இதற்கான பலன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையா தெரியுங்க. இல்ல லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து உங்களுக்கு தசை நடத்தினாலும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி சாதகம், குரு வக்ர காலம் சாதகமாக இருக்கும். இல்லைங்க நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ஏற்கனவே நிறைய பேர் என்னோட தொடர்ச்சியான வீடியோக்களை பார்த்துட்டு எங்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கிறீங்க, உங்களோட ஜாதகத்துக்கான ப்ரெடிக்ஷன்ஸையும் கேட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்போவும் உங்க ஜாதகத்தை உங்களுக்கு கன்ஃபியூசனாக இருந்துச்சுன்னா அனுப்பிச்சு வைங்க. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்க குரு வக்ர காலம் எப்படி இருக்கு, என்ன பலன்கள் உங்களுக்கு நடக்கும், இன்னும் ஃபியூச்சருக்கு நீங்க என்ன மாதிரியான உங்களுக்கு ப்ரெடிக்ஷன்ஸ் தேவைப்படுது எல்லாமே நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம தொடர்ச்சியா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், கேட்ட நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள் ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள்.
இந்த விருச்சிக ராசியில இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவானுங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா எதுலையும் வேகமா இருப்பாங்க. ஈவன் ஒரு சிலர் பாருங்க, சாப்பிட்றது கூட வேக வேகமா சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ருசிச்சு சாப்பிடணுங்கிறத விட சாப்பிட்டு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. எந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்க கிட்ட இருக்குங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். ஒரு ஊக்கத்தோட ஒரு முயற்சியோட ஒரு செயலை இறங்கிட்டாங்கன்னா அதை வந்து சக்சஸ் பண்ணிட்டு தான் அந்த வெளியே வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவமும் மன தைரியம் கொண்டவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு யார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு வந்து 2 கூடியவராக வந்துடுறாரு, 5 கூடியவராக வந்துடுறாரு. உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய முழு சுபருங்க குருவை பொறுத்த வரைக்கும். அப்ப இவர் வந்து 7ஆம் இடத்துல வக்ரமாகறாருங்க. நல்லவர் போயிட்டு வக்ரம் ஆகுறது கொஞ்சம் உங்களுக்கு சுமாரான காலகட்டங்க. குறிப்பா அவர் எங்க வக்ரம் ஆகுறாருன்னு சொன்னீங்க, 7ஆம் இடத்துல வக்ரம் ஆகுறாரு. 7ஆம் இடம் வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட எவ்வளவு தூரம் விட்டு கொடுத்து போறீங்களோ அவ்வளவு தூரம் இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாசம் வரைக்கும் நல்லது நடக்குங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சு செயல்படுங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களோட நல்ல எண்ணத்துக்காக தான் சொல்லுவாங்க. நீங்க நல்லவா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. விருச்சிகராசி ஆணாக இருந்தால் மனைவி சொல்ற பேச்சை கேளுங்க. விருச்சிகராசி பெண்ணாக இருந்தால் உங்க கணவரோட பேச்சை கேட்டு செயல்படுறது இந்த காலத்துல உங்களுக்கு மிக முக்கியமாக இருக்கும். அடுத்து எந்த ஒரு பிரச்சனையினாலும் பேசி தீர்த்துக்கோங்க. உங்க குழந்தைகளோட வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி குழந்தை நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க கவலைப்படுவாங்க. இல்லைங்க, அதாவது குழந்தைகள் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுத்து அதை உங்ககிட்ட குழந்தைக்கு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை துணை மூலியமாக சொல்லுங்க. அப்போ உங்க குழந்தைகள் கேட்பாங்க. அதே மாதிரி குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி உங்க குழந்தைகளுக்கு திருமணம் அப்படின்னு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு சிறு தடை ஏற்பட்டு நடக்கும். இல்லைங்க, நானே கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கும் முதல்ல வந்து அது ஸ்லோவா இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனா கட்டாயம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்குங்க. இப்ப 7ஆம் இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தை பாக்குறாரு, உங்க ராசியை பாக்குறாரு, 3ஆம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப அதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா முதல்ல 11ஆம் இடத்தை பாக்குறனால திடீர் லாபங்கள் வருங்க. அதே மாதிரி செலவும் பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு வரும். எனக்கு இப்போ ஒரு 50,000 ரூபாய் பணம் வந்திருக்குப்பா, இந்த பணத்தை நான் எதிரே பார்க்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த 50,000 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு செலவு வருங்க. அந்த செலவையும் நீங்க உங்க குடும்பத்துக்காக தான் பண்ணுவீங்க. அந்த குடும்பத்துல ஒரு மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது அந்த செலவுனால உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மூத்த சகோதரர்கள்கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் கொஞ்சம் உங்களோட அப்பாவோட கூட பிறந்த சித்தப்பா இருக்காரு இல்லைங்க, அவங்ககிட்டயும் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லது.
பணம் ஈஸியா வரும், ஆனா செலவும் அதே மாதிரி உங்களுக்கு ஈஸியா வந்துருங்க. கடவுள் நம்பிக்கை வந்து உங்க மன தைரியத்தை அதிகரிக்கும். மனைவி வழி பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது கிடைக்கிறதுக்கான ஒரு யோகங்க. பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இப்ப இருக்கு. அதே மாதிரி முழங்கால், இடது கால், வலது பக்கம் இருக்கக்கூடிய கால், இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலி வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்கு. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அடுத்து உங்களோட ராசியை குரு வந்து பாக்குறாருங்க. அப்ப எப்பயுமே தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கக்கூடிய நீங்க இந்த சமயத்துல அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இழந்துடக்கூடாதுங்க. ஓவர் திங்கிங் மட்டும் நீங்க இந்த சமயத்துல தவிர்த்துக்கிறது நல்லது. விருச்சிகராசிக்கு பாருங்க, ரொம்ப யோசிச்சாங்கன்னா பக்கத்துல இருக்கவங்க கூப்பிட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு தெரியாது, அந்த அளவு ஒரு தீவிரமான யோசனைக்கு போயிருவாங்க. அதனால அந்த தீவிரமான யோசனையை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மனசோர்வு வேண்டாம், மனசை நிம்மதியா வச்சுக்கணும். புதிய கமிட்மெண்ட்ல ஏதோ சிக்கிக்காதீங்க. இந்த வேலையை நான் செஞ்சு தரேன், இது நான் பண்ணித்தரேன் அப்படின்னு எந்த புது கமிட்மெண்ட்லையும் சிக்கிக்காதீங்க. ஏன்னா உங்க டே டு டே லைஃப்ல இருக்க வேலையை நீங்க செஞ்சு முடிக்கிறதுக்கே நேரம் பத்தாது. அதனால அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையில தயவு செஞ்சு தலையிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே உங்களை பொறுத்த வரைக்கும் கௌரவ பட்டங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரொம்ப யோசிக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து மூன்றாம் பார்வை, மூன்றாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இளைய சகோதரன் மூலியமாக உங்களுக்கு நன்மை நடக்க போகுதுங்க. நல்ல முயற்சி, கடுமையான முயற்சி உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வெற்றியை தேடித்தரும். சீனியர் சிட்டிசன் இருந்தீங்கன்னா கால் பிரச்சனை, பாத பிரச்சனைகள், கொஞ்சம் நரம்பு மண்டல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில், மீடியாவில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நல்ல உங்களுக்கு வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்குங்க. நிறைய பயணங்கள் போவீங்க. அந்த பயணங்கள் மூலியமா உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. மொபைல் ஃபோனில் பேசும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. அந்த ஃபோனை வந்து ரெக்கார்ட் பண்ணி, இந்த கால் ரெக்கார்ட் பண்ணி அதன் மூலியமா சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அஞ்சாம் அதிபதி குரு வக்ரமா இருக்கிறனால குழந்தை பாக்கியம், திடீர் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. நண்பர்கள்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புதிதாக நண்பர்கள் இந்த சமயத்துல தவிர்த்துக்கோங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் ஆலோசிச்சு நீங்க நட்பை வந்து ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா தீய நட்புனால பிரச்சனை ஏற்படும். அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு அந்த தப்பை உங்க மேல போட்டுருவாங்க. கவனமா இருங்க. அதே மாதிரி பொழுதுபோக்கு விஷயத்துல கவனமா இருங்க. குலதெய்வத்தோட வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. திடீர் பணவரவு வரும். குடும்பத்துல யாருக்கும் ஜாமீன் அப்படின்னு போடாம இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள், பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருங்க. உங்களுக்கு வந்து இந்த குரு வக்ர காலத்தை நம்ம கொஞ்சம் சாதகமா மாத்திக்கலாம். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடும், குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துறது, அப்படி இல்லைன்னா கொண்டக்கடலை தானம் பண்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே கிடைக்குங்க. ஆனா ஒரு சின்ன தடை ஏற்பட்டு உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.